நடிகரும் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளரான அருள்மணி நேற்று இரவு திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது இதனை அறிந்து அவரது ரசிகர்களும் அதிமுக தொண்டர்களும் அதிர்ச்சி அடைந்து உள்ளார்கள் தமிழில் பல திரைப்படங்களில் குணச்சித்திர படங்களில் நடித்த புகழ் பெற்றவர் நடிகர் அருண்மணி சினிமாவில் நடிப்பதுடன் இல்லாமல் அரசியல் மேடை இயக்குனர் பயிற்சி பள்ளி என பல பணிகளில் இயங்கி வந்தார் அருள்மணி அழகி தென்றல் தாண்டவ கோணை போன்ற பல்வேறு திரைப்படங்களில் திறமையான நடிப்பால் மக்கள் மனதில் இடம் பிடித்தார் அரசியலில் ஈடுபாடு காரணமாக அதிமுகவில் இணைந்து செயல்பட தொடங்கினார் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் அருள்மணி பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார் இந்நிலையில் நேற்று தேர்தல் பிரச்சார களத்திற்கு இடையில் ஓய்வு எடுத்த போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உள்ளது இதனையடுத்து அதிமுக தொண்டர்கள் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அவரை அனுமதிக்கப்பட்ட நிலையில் இரவு அருள்மணியில் உயிர் பிரிந்ததாக தகவல் வெளியாகி தற்போது அதிமுகவினர் மத்தியிலும் திரையுலகினர் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது